வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக குழுவுக்கு துணை போகும் முப்படையினர் பணி நீக்கம், அனுர அரசு அதிரடி. ஊழல் மோசடிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் கடும் நடவடிக்கை. யாசகர்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்தில், எதிர்க்கட்சித் தலைவரின் எச்சரிக்கை. யாழ் பல்கலை மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. சர்வதேச அரசியல் அறிவு தேவை, வஜிர அபேவர்த்தன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக விழா திருகோணமலையில் இடம்பெற்றது. ஆசை வார்த்தைகளை பேசி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் மலையக மக்களை மறந்துவிட்டார்கள், பழனி திகாம்பரம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், தமிழர் தாயக மக்களுக்கு சமூக செயற்பாட்டாளரின் வலியுறுத்தல். பாரத பிரதமரின் வருகையும் நிதி ஒதுக்கீடும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒதுக்குவதாக அறிய முடிகின்றது. மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை வலியுறுத்திய அருள்நாதன். போதைப்பொருள் பாவனை ஒழிக்குமாறு கோரி மாணிக்கபுரத்தில் போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கடமையில் இருக்கும் காவல்துறை மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்றச்செயல்களுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணிநீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக குழுவின் குற்ற செயல்கள் மற்றும் ஆங்காங்கே இடம்பெறும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் என்பன நாட்டில் வெகுகாலமாக இடம்பெறும் நிகழ்வுகளாக உள்ளன. இவ்வாறான குற்ற செயல்களை ஒருபோதும் நியாயப்படுத்த விரும்பவில்லை. அவ்வாறே போதைப்பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களை இந்நாட்டில் ஸ்தாபிப்பதற்கு பல அரசியல் தலைமைகள் முயற்சித்துள்ளன. இது யாரும் அறியாத ரகசியம் அல்ல. நாட்டில் இத்தகையோரை நிலைநிறுத்தி குற்ற செயல்களின் மூலம் வெகு காலமாக ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி செய்துள்ளனர். ஆகையால் இத்தகைய செயல்பாடுகளை நான்கு மாதங்களில் இல்லாமல் ஒழிப்பதென்பது முடியாத காரியம். எனினும் நிச்சயமாக பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். பொதுமக்களுக்கு அச்சமின்றி சந்தேகமற்ற வகையில் சுதந்திரமாக வாழ்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த இரண்டு மாத காலப்பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அவ்வாறே பாதாள உலக குழுவைச் சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள ஐநூறு போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கை ஏற்படுத்தும் வகையில் இவ்வாறான செயல்பாடுகளுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
ஊழல், மோசடி மற்றும் நிதி முறைகேடுகளுக்கு எதிராக அரசாங்கம் வலுவான தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் விஜயபால மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
அரசியல்வாதிகள் சட்ட விடயங்களில் நேரடியாக தலையிடுவதில்லை என்றாலும் மோசடி, ஊழல் அல்லது பொது நிதியை தவறாக பயன்படுத்துதல் போன்ற குற்றங்களில் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட எவரும் பொறுப்பு கூறப்படுவார்கள் என்ற தெளிவான செய்தியை அரசாங்கம் அனுப்பியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உறுதிப்பாடு கொள்கைக்கு அப்பாற்பட்டது என்றும் கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதியை பிரதிபலிக்கின்றது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பல்வேறு இடங்களிலும் சாலை மற்றும் மின்சார சமிக்கைகளுக்கு அருகிலும் யாசகம் பெறுபவர்களை அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் தொடங்கப்படவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இந்த ஜாசகர்கள் மற்றும் சாலையோர வியாபாரிகளின் நடத்தை நகரங்களில் போக்குவரத்து சீர்குலைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எனவே இது தொடர்பாக அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் அந்த இடங்களில் பணியில் இருக்கும் சில போலீஸ் அதிகாரிகள் குறித்த யாசகர்கள் மற்றும் சாலையோர வியாபாரிகளின் நடத்தை குறித்து கவலைப்படுவதில்லை என்றும் சுற்றறிக்கை கூறுகின்றது. அத்துடன் சில யாசகர்கள் பொதுமக்களின் அனுதாபத்தை பெறுவதற்காக இளம் குழந்தைகளுக்கு போதைப் பொருள் கொடுத்து அவர்களை யாசகம் பெற அழைத்து சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் நமது நாட்டில் ஆடை தொழில்துறையில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்தில் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இலங்கை நாட்டின் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இன்று கலக்கமடைந்து போயுள்ளனர். ஆடை தொழிற்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தை சந்தித்த போது அவர்களும் இதனால் வருத்தமடைந்துள்ளனர் என்பது தெளிவாக தெரிகின்றது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும். இந்த வரி விதிப்பு குறித்து உலக நாடுகள் அமெரிக்காவோடு பேசி வருகின்றன. நமது நாடு இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. ஜனாதிபதி தேர்தலில் சாதனைகளை படைத்து டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதே அவரது தேர்தல் கோஷமாக காணப்பட்டது. அந்த கொள்கையின்படி பல தசாப்தங்களாக அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டதனால் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதித்த நாடுகள் மீது பரஸ்பர வரியை விதித்து பதிலடியை கொடுத்துள்ளார். இதன் காரணமாக நமது நாட்டின் மீதும் நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் ஆடைகளில் நாற்பது சதவீதமானவை அமெரிக்காவிற்கே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் நேரடி வேலைகளையும் ஒரு மில்லியன் மறைமுக வேலைகளையும் இது உருவாக்கி தருகின்றன. இன்று அவர்களது தொழில்கள் ஆபத்தில் காணப்படுகின்றன. இந்த தொழில்துறையினர் மற்றும் தொழிலாளர்கள் நிர்கதிகளுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே சர்வதேச வர்த்தகம் தொடர்பில் விசேட நிபுணத்துவ அறிவு கொண்ட ஒரு குழுவை வாஷிங்டனுக்கு அனுப்பி அமெரிக்காவின் உயர்மட்ட தரப்புகளோடு உறவுகளை ஏற்படுத்தி எமது நாட்டிற்கு தீர்வுகளை முன்வைப்பதே பொருத்தமானது. இந்த விடயத்தை தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் பலமுறை கூறியும் கூட அரசாங்கம் அந்த ஆலோசனைகளை புறக்கணித்து ஆணவமான பதில்களை வழங்கியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான சிரேஷ்ட மாணவர்கள் இருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து அந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்குள்ளான நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்த காவல்துறையினர் இரண்டு சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணையின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய மாணவர்கள் தொடர்பிலும் தாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தலைமறைவாகவுள்ள அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்கு விதிக்கும் வரி கொள்கைகள் மற்றும் சர்வதேச சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச அரசியல் குறித்து தெளிவான புரிதல் தேவை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ராஜாங்க தலைவர்களுக்கு சர்வதேச அரசியல் பற்றிய புரிதல் இல்லாவிட்டால் நாடு மிக விரைவில் ஆழ்ந்த நெருக்கடிக்குள் தள்ளப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். திருகோணமலை நகர சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
சர்வதேச அரசியலில் கடந்த ஐந்து அல்லது ஆறு மாதங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அரசு முன்பே அடையாளம் காண வேண்டியது அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காகவே அனுபவம் மிக முக்கியம். அதனால்தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கத்திலேயே பிரதமர் மோடி அவர்களின் வருகை இலங்கைக்கு முக்கியமானது என கூறியிருந்தார் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். மோடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இலங்கை விஜயம் செய்திருந்தார். சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் இந்தியா எப்போதும் எங்கள் பக்கமாக இருந்து உதவி செய்த நாடாக திகழ்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணிலும் பிரதமர் மோடியும் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை அரசியல் ரீதியாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். தமது ஆட்சி காலத்தில் இந்திய அரசுடன் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளதாகவும் அவை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக விழா நேற்றைய தினம் திருகோணமலையில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். குறித்த கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர்.
நாங்கள் ஒரு நிமிட மௌன முதல் நிகழ்வாக அந்த உரையினை.
கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு ஆசை வார்த்தைகளை பேசிய ஜனாதிபதி உள்ளிட்ட ஏனையவர்கள் ஆட்சி பீடமேறியதும் மலையக மக்களை மறந்துவிட்டார்கள் என தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
துடிப்போடு, அறிவோடு, ஆற்றலோடு, ஆளுமையோடு இந்த நாட்டிலே நாம் எல்லாம் நம்முடைய தோட்டங்களை உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு அமைதியாக இருந்து நம்முடைய தலைவர் உரைகள், நம்முடைய வேட்பாளர்கள் உரைகளை.
வச்சிருக்க லிஸ்ட் போடுறாங்க, பார் வச்சிருக்க லிஸ்ட் போடுறாங்க, ஊர்ல செய்யுங்க. ஆனா எங்க லிஸ்ட் ஒண்ணு கூட இல்லை, இருக்கவே முடியாதுன்னா நாங்க நேர்மையா வேலை செஞ்சிருக்கோம் நாங்க. அதனால நீங்க எல்லாரும் போயிட்டு வீடு வீடா போங்க, வீடு வீடா கதைக்க. நீங்க யாரும் சளி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஜேபி எல்லாம் சளி செஞ்சு வெற்றி பெற்றாங்க, யாருமே தெரியாது. ஆனா அவங்க எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் தெரியும் வரமீனுக்கு என்னென்ன போய் சொன்னிச்சு. மலையில மலைய மக்களை பத்தி கூடுதலாக கடைசியாக காய்ச்சது அண்டகுமார் திசாநாயக்கர்கள். ஆனா இப்ப அவர் என்ன செய்யறாரு, அரசியல் வந்த பிறகு மக்களை மறந்துட்டாரு. இன்னைக்கு இந்த வரவு செலவு திட்டத்துல ஏழாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏழாயிரம் மில்லியன்ல நாலாயிரத்தி எழுநூறு மில்லியன் இந்திய அரசாங்கம் நன்கொடை கிடைச்சு நன்கொடையை கொடுத்தது. இப்ப இலங்கை அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒரு மில்லியன்ல முழு மலையில வேலை செய்ய முடியுமா? வேலை செய்ய முடியாது.
அதனால எதிர்கட்சிகள் வீரவசனம் பேசி ஆசை வார்த்தைகளை பேசி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனா வந்த பிறகு மலை வந்து மலை பத்தி மக்களை பத்தி மறந்துட்டாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரிந்தானே சம்பள பிரச்சனையில ரணில் விக்ரமசிங்க என்ன சொன்னாரோ அதே தான் இந்த ஜனாதிபதி சொன்னாரு. கம்பெனியோட பேசி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வாங்கிட்டு போன்னு சொல்லி இந்த வரவு செலவு திட்டத்துல கடைசி அன்னைக்கு ரெண்டு அவர் பேசினாரு. அரசாங்க உத்தியோகரோட சம்பள அதிகரிப்பு அப்ப மக்களுக்கு செஞ்ச நல்ல விஷயம் தான். ஆனா தோட்டத்தில் பத்தி ஒன்றும் கேட்கிறானே. அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களை பத்தி, நம்ம மக்களை பத்தி, மலைய மக்களை பத்தி கூடுதலா அக்கறை இருக்கு மலைய கட்சிகளுக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. தேசிய கட்சியில வர்ற தமிழ் பிரதிநிதிகள் தான் ஒரு அளவு தான் பேசுவாங்க. அவ்வளவு கட்சி கொள்கை இருக்கு வந்து, அதுக்கு மேல அவங்க பேச முடியாது. நாங்க எந்த இலைக்கும் போவோம். அதனால மலைய கட்சிகளை பல இலக்கிறதுனால மலைய மக்கள் தான் ஆபத்து அப்படின்னு நினைச்சுக்கொள்ள நீங்க. அதனால கூட பேசின விஷயம் இல்லை. இந்த தேர்தலில் உங்களோட பிள்ளைகள் வாக்களிக்கிறாங்க. கட்டாயமாக இந்த வாக்குகளை உங்களுக்கு அளிச்சு மே ஏழாம் தேதி உங்களை ஒரு பிள்ளை பிரதேச சபை ஆளணும். இவங்க எல்லாம் வெற்றி பெறணும். கட்டாயமாக வெற்றி பெற பெறப்பட்ட பிறகு இந்த மலை மக்களுக்கு கிராமத்தில் அபிவிருத்தி செய்யணும் ஆணைப்பன் கூறிக்கொண்டு.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழர் தாயக பரப்பில் இருக்கின்ற தமிழ் கட்சிகளின் கைகளுக்கு மக்கள் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என சமூக செயற்பாட்டாளரான கருணாகரன் நாவலன் யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார்.
போன்றுதான் பல தமிழ் குழுக்களாக இயங்கிய அரசாங்கத்துடனும் சேர்ந்து இயங்கி பயங்கரவாத எமது இனத்தை அழித்தொழித்த ஒட்டுண்ணிகள், ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற பல இயக்கங்கள் தற்பொழுது ஜனநாயக கண்ணோட்டத்தில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சென்ற பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஓரம் கட்டியிருந்தார்கள். ஆனால் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தங்களுடைய நிலையை மீண்டும் அவர்கள் கொண்டு வருவதற்காக வேலைவாய்ப்பு வழங்குவதாகவும் பல இதுவரை செய்யாத அபிவிருத்திகளை தாங்கள் செய்ய போவதாகவும் கூறிக்கொண்டு மக்களிடம் தேர்தலுக்கு வந்திருக்கின்ற இந்த ஆயுதம் ஆயுதமேந்திய குழுக்களை மக்கள் நிராகரிக்க வேண்டும். அதனால் அது அதை அதில் பாதிக்கப்பட்ட ஒருவனாக நானும் கூட ஒரு சமூக செயற்பாட்டு நிறுவனத்தை தான் நாங்கள் சூலகம் என்ற அமைப்பை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து செயற்படுத்தி வருகின்றோம். ஆனால் அந்த அமைப்பினூடாக எமது சூழல் சார்ந்த பாதுகாப்பு, அதாவது மரநடுகைகள், பிளாஸ்டிக் பொருட்களை இல்லாத ஒழித்தல் மற்றும் சுகாதார, மருத்துவ, கல்வி, விளையாட்டுத்துறை சார்ந்த பல உதவிகளை செய்து வருகின்றோம். இந்த காலப்பகுதி எமது தீவு பகுதியில் பல செயற்பாடுகளை செய்ய விடாமலும் இடையூறாக இருந்தவர்கள், அதில் குறிப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர், அதே போன்று ப பலர் இருக்கின்றார்கள். அந்த காலப்பகுதியில் நாங்கள் மிகவும் ஒரு த- துணிச்சலாகத்தான் செயற்பட்டு சென்ற அரசா சென்ற உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் வட்டாரத்தில் முழுமையாக இளைஞர்களை இணைத்து வெற்றி பெற்றோம். ஆனால் எங்களுக்கான ஆட்சி அமைப்புக்கான ஒத்துழைப்பை ஏனைய தமி தமிழ் கட்சிகளும் வழங்காதன் காரணமாக நாங்கள் சபையை அமைக்க முடியாமல் போயிருந்தது. எனவே அதே போன்று இந்த முறை இல்லாமல் முழுமையாக நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் முறையானது மிகவும் பிழை பிழையாக இருப்பதன் காரணமாக தனித்து வட்டாரத்தில் வென்றாலும் ஆட்சி அமைக்க முடியாமல் இந்த விகிதாசாரத்தில் வந்தவர்கள் மூலம் அங்கு பெரும் குழப்ப நிலைகள் எல்லா சபையிலும் இருந்தது உங்களுக்கு தெரியும். எனவே இதை அதை உருவாக்கியவர்கள் வந்து குறிப்பாக எமது ஜனாதிபதி சட்டத்தரணி என்று பெருமையாக கூறுகின்ற எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தான் அந்த அந்த வரைவை வரைந்தார்கள். அதாவது சுமந்திரன் ஜனாதிபதி சட்டத்தில் சுமந்திரன் அவர்களும் ஜெயந்தி விக்ரம் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்தி விக்ரம் என்று கூற சிங்கள பெரும்பான்மையை கொண்ட இனத்தைச் சேர்ந்த சட்டத்தரணியும் தான் இந்த வரைவை உருவாக்கினார்கள். அதன் மூலமே பெரும்பான்மை இல்லா இல்லாமல் பெரும்பான்மை உள்ள கட்சி கூட ஆட்சி அமைக்க முடியாமல் சில நூற்றுக்கணக்கான வாக்குகளை பெற்ற விகிதாசாரத்தில் வந்த கட்சிகள் அந்த செயற்பாடுகளையும் மக்களுக்கான அபிவிருத்திகளையும் உரிமைகளையும் செய்ய விடாமல் பல சபைகளை குழப்பிக் கொண்டிருந்தார்கள். அதே போன்று இந்த முறையும் அந்த சபைகள் அப்படி செயற்படாமல் மக்கள் முழுமையாக ஒரு தமிழ் தேசியம் சார்ந்தும் ஊழலற்ற நமது தமிழ்.
பாரத பிரதமரின் வருகையும் நிதி ஒதுக்கீடும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒதுக்குவதாக அறிய முடிகின்றது என முன்னாள் பிரதியமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் மூதூர் தொகுதிக்கான அமைப்பாளர் அப்துல்லா மக்ரூப் தெரிவித்துள்ளார்.
கட்சியான என்பிபியும் அகில இந்திய மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் போன்ற முஸ்லீம் அமை முஸ்லீம் தலை தலைமைத்துவங்கள் கடந்த பொது தேர்தலிலே அனைவரும் அவருடைய கட்சிகளும் நிராகரிக்கப்பட்ட சூழலிலே, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசனுடைய நான்கு தேர்தல் தேர்தல்கள் பின்னடைவு ஏற்பட்ட நிலையிலே தற்போதைய நாட்டினுடைய அதிகாரம் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோஷம் எழும்பியிருக்கின்ற நேரத்திலே எதிரணிகள் அனைவரும் அவரை எதிரணி தலைவராக வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்ற நேரத்திலே சீரழிந்து போன பொருளாதாரத்தை சீரழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி நடை முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க, கோத்தபய ராஜபக்ச, மஹிந்த விக்ரமசிங்க அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள். அரசு எடுத்த முன்னெடுப்புகளை கைவிட்டு விட்டு அவர்கள் மக்கள் மத்தியிலே வாக்கு கேட்கின்ற போது அவர்கள் அடித்த வாக்குறுதிகளை ஓரம் தள்ளிவிட்டு முன்னாள் தலைவர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் பழிவாங்குகின்ற நோக்கோடு முன்னெடுத்துக்கின்ற செயல்பாடுகள் இந்த நாட்டில் ஒரு அச்சமான சூழலை உருவாக்கியிருக்கின்றது.
இன்று இரண்டு நாட்களாக பாரத பிரதமர் அவர்கள் இந்த மண்ணில் காலடி வைத்த போது அவருடைய வருகையும் அவருடைய நிதி ஒதுக்கீடும் இந்த நாட்டினுடைய நலன் என்கின்ற விடயத்திலே பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை நாங்கள் காண்கின்றோம். வரவு செலவு திட்டத்தில் கூட வடக்கிலே முழுமையான பணத்தை ஒதுக்கீடு செய்கின்ற போது கிழக்கு மாகாணத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும் அந்த நிதி ஒதுக்கீடை அவர்கள் செய்திருப்பது, அவருடைய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட விதங்களை பார்க்கின்ற போது இந்த பட்ஜெட் இந்திய அரசாங்கத்தினால் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த பட்ஜெட் கொண்டு செல்லப்படுகின்றதா என்ற சந்தேகம் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. முஸ்லிம் அமைச்சர்கள் இல்லை, செயலாளர் அமைச்சின் செயலாளர்கள் இல்லை, கிளீன் ஸ்ரீலங்காவிலே பதினெட்டு உறுப்பினர்கள் ஒருவர் கூட இல்லை. தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு போன்று கல்முனையிலே ஒரு பயங்கரவாதம் உருவாகுவதாக கூறுகின்ற செயல்கள். அது மட்டுமல்லாமல் இன்று பலஸ்தீன மக்கள் கொடுமைப்படுத்த அறுபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு அகதிகளாக இருந்த குழந்தைகளையும் பெண்களையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த வாரத்துக்குள் கொல்லப்பட்டிருக்கின்ற சூழல். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஒரு முஸ்லீம் சகோதரர் குஸ்தி அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கோஷம் அல்லது ஒரு வெற்றியை குத்திய போது அவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு கீழே கைது செய்யப்பட்டிருப்பது கூட எம் சமூகத்துக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நடைபெறப் போகின்ற தேர்தல் ஜனாதிபதியை மாற்றுகின்ற அல்லது பாராளுமன்றத்தை மாற்றுகின்ற தேர்தல் அல்ல. இந்த அரசாங்கம் அளித்த வாக்குறுதிக்கு அப்பால் சென்று ஒரு சமூகத்துக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதும் பொருளாதாரம் நலிந்த சூழலில் போய்கொண்டிருப்பதை மாற்றி அமைப்பதற்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் சரியான தீர்ப்பினை வழங்குவார்கள் என்றே நாடளாவிய ரீதியாக மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள்.
முல்லைத்தீவு மாவட்ட மீனவர் சம்மேளனத்தினுடைய உபதலைவர் அருள்நாதன் முல்லைத்தீவு ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
நந்தி கடல் என்ற விடயத்தில் வந்து சுற்றி கிட்டத்தட்ட நாங்கள் நாலாயிரம் குடும்பத்துக்கு மேல் அந்த கடலை நம்பி இருக்கிறோம். அதில் இருக்கும் எல்லாரும் தமிழர்கள், தமிழர்கள் தான் தொழில் செய்து வருகிறார்கள் உண்மையாகவே. ஆனால் அவர்களை அதிகாரமாக ஒரு கிழமை கிட்டத்தட்ட நாலு நாளைக்கு ரோந்து அஞ்சு படகு விட்டு பிடித்து கைது செய்து போடுறார்கள். உண்மையாகவே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் ஒன்று ரெண்டு பேர் செய்கிறதால ஏனைய வீட்டுக்காரர் பாதிக்கப்படுகிறோம், அதை வரவேற்கிறோம். இந்த குழு இதே மாதிரி இந்த கொக்குலா பிரதேசங்களில், இந்த நாயாத்தி பிரதேசங்களில் இந்த சட்டவிரோத தொழில் செய்கிறவர்கள் தென்னிலங்கை மீனவர்கள் என்ற பக்கத்தால் கைது செய்வதற்கு சில நேரத்தை பின்தள்ளுறார்களோ எங்களுக்கு தெரியவில்லை. அந்த ஒரு இந்த அரசாங்கத்தில் அப்படி ஒரு சட்டம் இருக்காதுன்னு இருக்கிறோம். ஏனென்று கேட்டால் உண்மையாகவே கௌரவ கடத்தொழில் அமைச்சர் நான் கன மீடியாக்களை பார்த்திருக்கிறேன். நாங்கள் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கலாம். சிங்களவர், தமிழன், முஸ்லீம் என்ற இனமில்லை. நாங்கள் எந்த விதமான சட்டவிரோத தொழில்களை நிறுத்துவோம், நிறுத்தி தருவேன் என சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் நடக்கவில்லை. இப்பயும் தொழில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிருந்து சில பேர் டிஜிஎம் சென்றிருக்கிறார்கள். சென்று எங்களுக்கு ஒரு பேட்டரி அனுமதி தர சொல்லி கேட்டிருக்கிறார் தூண்டலுக்கு. ஆனால் அப்படி ஒரு பேட்டரிக்கு நாங்கள் மீனா இந்த அனுமதி வழங்கப்படுமா இருந்தால் கடற்குள்ளாக சட்டவிரோதம் அதிகமாக தலைதூக்கப்படும். இப்பதான் நவீன முறையில் ஒரு லைட் சிக்னல் வருகிறது. அது உண்மையாகவே இந்த தொழிலுக்கு காணும். தூண்டி தொழில் என்று சொல்றது இதுக்கு முதல் நாங்கள் பற்றி இல்லாம தான் அந்த காலத்தை தொழில் செய்தோம். இப்பதான் இந்த தென்னிலங்கை மீனவர்கள் இங்கே சட்டவிரோதத்துக்கு வந்த பிறகுதான் இந்த இருக்கும் மீனவர்கள் எல்லாரும் இந்த பற்றியை கொண்டு தொழில் செய்கிறார்கள். நானும் ஒரு கடத்தொழிலாளி தான். ஆனால் முந்தி நாங்கள் சூழாம்பு வச்சு தொழில் செய்தாங்க, லைட்டில் தொழில் செய்தாங்க. அப்படி செய்த தொழிலை ஏன் இப்ப செய்யலாது? இந்த வட்டி என்று கேட்கிறது சட்டவிரோத தொழிலை இன்னும் அதிகமாக பலப்படுத்துறதுக்கு. ஆகவே இந்த வட்டியை நாங்கள் மறக்கிறோம். இந்த திணைக்களம் உண்மையாகவே நல்ல ஒரு அதிகாரி இருக்கிற ஏரி, அவர் உண்மையான நல்ல செயல்பாடு, அவரை நாங்கள்லாம் கொண்டு வந்து நாங்கள். ஆகவே இந்த ஏரியில நான் ஒரு கோரிக்கை கேட்கிறேன். எங்கள் மாவட்டத்தில் சம்மேளனத்தில் காலம் நிறைவு பெற்று இன்றைக்கு மூன்று வருஷம் ஆகிவிட்டது, மூன்றரை வருஷம் நாலு வருஷம் ஆகிவிட்டது. ஆகவே உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஏனென்று கேட்டால் நீங்கள் பல முறை உங்களது தலைமையில் இந்த சம்மேளனம் கலைத்து தெரியப்பட்டது. ஆகவே இந்த சம்மேளனத்தையும் கலைத்து நல்ல ஒரு தலைமையை கொண்டு வந்து உங்களோட ஒத்து இந்த சட்டவிரோத தொழிலை நிறுத்துவதற்கு தெரிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாணிக்கபுரம் பகுதியில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்தி தமது இளம் சந்ததியினரை காப்பாற்றுமாறு கோரி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களை மாணிக்கபுரத்துக்குள் இருக்கும் கசிப்புகளை ஒழிக்கணும். இதுல பொம்பளையாரும் குடிச்ச ஒரு ஆள் அஞ்சு பிள்ளையோட ஒரு தாய் செத்துட்டா. இப்ப ஒரு பொடுதரும் இப்ப தூக்க வாங்கி செத்துட்டான். இந்த கசிப்பை ஒழிக்கணும். மக்கள் நீரா சீரா வாழணும்னா கசிப்பை ஒழிக்கணும். கசிப்பு விற்கிறவங்க இதை மீறி கசிப்பு விற்றா நாங்க அனைவரும் மக்களாகிய நாங்க அனைவரும் சேர்ந்து நாங்க வீடுல உள்ளாடுவோம். அதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பா அதுவும் தேவையில்லை, நாங்க உள்ளாடுவோம். தெரியா விற்கிறேன்னு நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனா பேப்பர் வழியாகவும் போட்டிருக்கிறாங்க. இதை ஒட்டு மொத்தமா இவ்வளத்தையும் கிராமத்து மக்களாகிய எல்லாருமே நிப்பாட்டி உங்களை போல கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிடுங்க. நாங்களும் இந்த ஆம்பளை உதவி இல்லாம பெற்ற பிள்ளை உதவி இல்லாம நாங்க தனிமையில் இருந்து நாங்க வாழ்றோம். எங்களுக்கு விற்க தெரியாம விற்க தெரியும் எங்களுக்கு வேண்டாம். அதே போல நீங்க ஆம்பளை இருந்து கசிப்பை விட்டு உங்க குடும்பத்தை நல்லா வச்சுக்கொண்டு மற்ற ஆம்பளையில பொம்பளையில நீங்க சாகடிக்க விரும்பாதீங்க.
மாணிக்கபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், தேராவிலும் இதுக்கு எங்களுக்கு இந்த இதுகள் சேர்ந்து கொள்ளினோம். இந்த நாலு புறமும் சேர்ந்துதான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம். இந்த மது போதனைகள் கசிப்பு மட்டும் இல்லை, கஞ்சா, ஐஸ் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக அழிக்க வேணும். பெண்கள் உட்பட வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஆம்பளைகளும் செத்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளும் இதால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
பாதிக்கப்பட்ட
நாங்கள் இளம் சந்தடிகளும் இனி அடுத்த கட்டமாக இளம் சந்தடி தான். நேற்று ஒரு ஆள் இளம் சந்தடி ஒரு ஆள் தான் இது செத்திருக்கிறார். இப்போ எங்களுக்கு இனி இதை நடக்காம செய்யறதுக்கு நாங்கள் ஏற்கனவே எங்களோட ஆர்டிஎஸ் மூலத்தால போலீஸுக்கும் கொடுத்துருக்குறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த அது நடவடிக்கை எடுக்காதபடியா இப்ப நாங்கள் இப்ப மூன்று நாலு கிராமமும் சேர்ந்து நாங்கள் மக்களா சேர்ந்து இப்ப இந்த இதுக்கு வரைக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு.
மக்கள்,
இனிமேலும் இதுக்கு மேலேயும் இந்த கிராமத்துல இது நடக்குமெண்டா நாங்கள் இன்னும் இதை கொண்டு மேற்கொண்டு இதை நடவடிக்கை செய்யத்தான் விரும்புகிறோம். எங்களை அதிகாரிகள் எல்லாருமா சேர்ந்து இந்த கசிப்பு கஞ்சா இதெல்லாம் ஒழிச்சு எங்களை சின்ன சிறுவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும் இளம் மட்டத்தில இருந்து முதியோர்ல இருந்து எல்லாரையும் சந்தோஷமா வாழ்றதுக்கு விடணும். எங்களை மாதிரி அவையும் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றதுக்கு அவைகளுக்கு உங்கள் சுதனம் வேணும், அவைக்கு இப்படி செய்யுங்கன்னு சொல்லியும் வேற எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல. இது வந்து ஒரு வீதி வந்து ஒரு ஏஜி ஆபீஸு, இதுல வந்து பாடசாலை பிள்ளைகள், அடுத்தது மிட் பைமர், வேற பின்னேரத்துல வரையலாது.
பாடசாலை பிள்ளைகள்
ஒரு நேரம் சென்றுட்டு ஒரு ஏழு மணி ஆண்டா வரையலாது. அப்ப அப்படி கசிப்பு குடிச்சு வந்து உடனே ரோட்ல விழுந்து அப்படி பெரிய பிரச்சனை. இந்த இந்த ஒட்டுமொத்தமா இந்த கசிப்பை ஒழிச்சு தருமாறு, முற்றாக அழிச்சு தருமாறு.
முழுமையா முற்றாக ம்
அதுலேயும் சில குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு வீடு தான் இந்த கொஞ்சம் அக்கிரமமா இப்படி கொஞ்சம் கூட வாணிக்குது ரோட்டு கரையில இருந்து.
நானூறு நானூற்றி எழுபது குடும்பம் இருக்கைக்குள்ள ஒரு நாலு குடும்பம் தான் இதுல உக்கிரமா தீவிரமா
நாங்கள் அவை இந்த பேர் சொல்ல விரும்பல. இன்னும் வரைக்கும் நாங்கள் மன்னிப்பு கொடுத்து கொண்டு அவன் பேர் சொல்லாம இருக்கிறோம். ஏனென்றா அவ இந்த ஊர்ல இருந்து அவைக்கும் பிள்ளைகள் இருக்கண்டு, அவன் விட்ட படிக்கிற பிள்ளைகள் இருக்கு, இளம் பிள்ளைகள் இருக்குது.
சொல்லாம ஒரு நாலு பேர் தான் உக்கிரமா தீவிரமா வித்து கொண்டிருக்கிறாங்க.
அவ இந்த கணவன் இளமாள் அவ அப்படி ஓ அப்ப வேணாம் அப்படி இருக்குது.
ம் பேர் நாங்கள் சொல்ல தேவையில்லை. முதல் மன்னிப்பு ஓ
நாங்கள் அடுத்த கட்டத்துல பேரும் சொல்ல விரும்பிடுவோம். இன்னும் வரைக்கும் நாங்கள் ஒரு மன்னிப்பு கொடுத்துருக்கோம். பேர் சொல்லாம இந்த மாணிக்கபுரத்துல இருந்தவை வாழணும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் அவையில பேரை சொல்லாம இருக்கிறோம்.
போராட்டம் தொடரும்.
அவை இந்த குடும்ப சௌசமா நிக்கணும். நாங்கள் போய் அவைக்கு அறித்த கொடுத்தும் இருக்கிறோம்.
இந்த போராட்டம் தொடரும்.
ஆயிரம் பேருக்கு போராட்டம் தொடரும். ஆயிரம் பேருக்கு விற்கிறீங்க, ஒரு ஆளை விட ஒரு கையெடுத்து கும்பிட்டு இருக்கிறோம். அதை விடுற மாதிரி இல்லை. அதை தொடர்ச்சியா இன்னும் நாங்க செய்வோம். எங்களை என்ன செய்வினம் என்றதான் வேண்டிய இது. நாங்கள் என்ன செய்வோம், எங்களை இது என்ன செய்வினம் என்று
இனிமேல் வித்தா வன்னி ஊழல்ல உங்களோட படம் போடுவோம்.
வன்னி ஊழல்ல வேண்டிய படங்கள் போட வேணும். இனிமேலும் இதை செய்தால் நாங்கள் பேரு உட்பட சொல்லி வன்னி ஊழல்ல படம் போட்டு இவைய
வெளிப்படுத்துவா.
வள்ளுவர்புரத்திலிருந்து இளங்கோபுரத்திலிருந்து தேராவிலிருந்து மாணிக்கபுரத்துக்கு குடிக்க வரீனம்.
ஏன் பன்னெண்டாம்
தங்களை ஒன்றும் செய்ய இயலாதண்டு பன்னெண்டாங்கட்டையில இருந்து கூட வரையினம் குடிக்கிறதுக்கு என்ன எங்களை ஒன்றும் செய்ய இயலாதண்டு.
அதே செய்யலாமே இல்லை. அதே எங்களை மாதிரி ஒரு குடும்பத்தினர் அவைக்கு பிள்ளை இருக்கு, இளம் பிள்ளைகள் இருக்கு, குமார் பிள்ளைகள் இருக்குன்னு தான் நாங்கள் விட்டு வச்சுட்டு இருக்கிறோம். இது இந்த இருந்து அதை இந்த தொழிலை அதை விட்டுற வேணும். விட தவறும் பட்சத்தை அவைக்கு உரிய நடவடிக்கை நீங்களும் எடுக்கத்தான் வேணும், நாங்களும் எடுப்போம். இதை.
பொறுத்தளவு நானூற்றி எழுபது குடும்பம் இருக்குது. நானூற்றி எழுபது குடும்பத்திலையும் நானூற்றி எழுபது குடும்பம் வாழைக்குல ஒரு நாலோ அஞ்சு குடும்பம் இந்த கசிப்பை வித்து தான் வாழணுமன்ற நிர்பந்தத்தில் அவங்க இந்த கசிப்போடைய தான் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்து பார்த்து அவங்களோட சமுதாயமும் கெட்டு, எங்கட பிள்ளைகளும் கெட்டு, இதில் போய் வர பாடசாலை பிள்ளைகளும் கெட்டு எல்லாமே அழிஞ்சு கொண்டு தான் இருக்குது. இது சம்பந்தமா போலீஸுக்கோ சகலத்திற்கும் அறிவிச்சும் நாங்கள் இதுக்கு ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்க இல்லை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக குழுவுக்கு துணை போகும் முப்படையினர் பணி நீக்கம், அனுர அரசு அதிரடி. ஊழல் மோசடிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் கடும் நடவடிக்கை. யாசகர்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோரின் வேலைகள் ஆபத்தில், எதிர்க்கட்சி தலைவரின் எச்சரிக்கை. யாழ் பல்கலை மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. சர்வதேச அரசியல் அறிவு தேவை, வஜிரா அபேவர்த்தன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக விழா திருகோணமலையில் இடம்பெற்றது. ஆசை வார்த்தைகளை பேசி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் மலையக மக்களை மறந்துவிட்டார்கள், பழனி திகாம்பரம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், தமிழர் தாயக மக்களுக்கு சமூக செயற்பாட்டாளரின் வலியுறுத்தல். பாரத பிரதமரின் வருகையும் நிதி ஒதுக்கீடும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒதுக்குவதாக அறிய முடிகின்றது. மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை வலியுறுத்திய அருள்நாதன். போதைப்பொருள் பாவனை ஒழிக்குமாறு கோரி மாணிக்கபுரத்தில் போராட்டம்.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin.